السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. قال النبي صلى الله عليه وسلم: الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين، فمن أداها قبل الصلاة فهي زكاة مقبولة، ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பிறருக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து கடைசி ஜும்ஆவில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது நாள் வரை நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இஹ்லாஸானதாக, அல்லாஹுக்காக செய்ததாக அல்லாஹ் ஏற்றருள் புரிவானாக. இனிவரும் காலங்களிலேயும் முழுமையாக அமல் செய்து முழுமையான நற்கூலியை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். பெருநாளை எதிர்நோக்கி இருக்கிற நாம் இந்த இடைப்பட்ட நாட்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜும்ஆவில் கவனப்படுத்துகிறோம். ஆரம்பமாக கடைசி பத்தில் கடைசி பத்தின் ஒற்றைப்படையான நாட்களில் தேடப்பட வேண்டிய லைலத்துல் கத்ர் என்கிற அந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக நாளை இரவு இருபத்தி ஏழாம் இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் அதிக அமல்களை அந்த நாட்களில் செய்து வருகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான். ரமலானின் கடைசி ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ர் என்கிற அந்த புனிதமான இரவை நீங்கள் தேடுங்கள் என்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் அபூ தாவூதுனுடைய ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கும். லைலத்துல் கத்ரி லைலத்து சபஇ வ இஷ்ரீன். அதில் அபூ முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழாம் இரவுதான் என்று அவர்கள் குறிப்பிட்டு இருபத்தி ஏழாம் இரவை சொல்வார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், வல்லாஹி இன்னி லா அலமு ஹிய லைலத்து சபஇ வ இஷ்ரீன். இது முஸ்லிம் உடைய இரண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக சஹீஹான பதிவாக பதியப்பட்டிருக்கிறது. அதுல உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக வல்லாஹி இன்னி லா அலமு ஹிய லைலத்து சபஇ வ இஷ்ரீன், அது இருபத்தி ஏழாம் இரவுதான் என்பதை நான் அறிவேன் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். முன்னோர்கள் குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த இரவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறக்கடித்து அதை ஒற்றைப்படையான இரவுகளில் தேடச் சொல்லி இருந்தாலும் கூட சைக்கிணையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அது எந்த இரவு என்பதை குர்ஆன் வசனங்களின் மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறான் என்று அடையாளப்படுத்துகிறார்கள். லைலத்துல் கத்ர் என்கிற வார்த்தையை ஒரே சூறாவில் அல்லாஹ் மூன்று இடங்களில் பயன்படுத்துகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். மூன்று இடங்களில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா லைலத்துல் கத்ர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அவசியம் இல்லை. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் வரைக்கும் சொன்னாலும் கூட ஹிய கைரும் மின் அல்ஃபி ஷஹர், அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று சொன்னால் போதும். அதை விட்டுட்டு குர்ஆன் நமக்கு தெரியும், குர்ஆன் எப்பவும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட், ரொம்ப குறைவான வார்த்தைகள் தான் குர்ஆன்ல இருக்கும். ஆனால் மறுமை வரைக்கும் உண்டான எல்லா தேவைக்கும் உண்டான பதில் குர்ஆனில் இருக்கிறது. அவசியமற்ற வார்த்தைகள், அவசியமா அவசியமற்ற எழுத்துக்கள் கூட குர்ஆனில் கிடையாது. குர்ஆனில் இருக்கிற ஒவ்வொரு புள்ளிகளும் அவசியம் வாய்ந்தது. ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒவ்வொரு எழுத்தும் அவசியமாகத்தான் இருக்கும்.
அதனால இங்கே லைலத்துல் கத்ர் என்கிற வார்த்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மூன்று இடங்களில் பயன்படுத்தி இருக்கிறான். இது அவசியமற்றதா? அது என்று சொல்லி இருந்தால் போதுமானது. ஏன் திரும்ப திரும்ப லைலத்துல் கத்ர் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று ஆய்வு செய்கிற போது, லைலத்துல் கத்ர் என்கிற இந்த வார்த்தை அரபி இலக்கணப்படி அதனுடைய கூட்டுத்தொகை ஏழு. மூன்று இடங்களில் அல்லாஹ் ஜல்லஷா ஒன்பது, ஒன்பது இருபத்தி ஏழா ஆ ஒன்பது, அதனுடைய மூன்று இடங்களில் சொல்லி இருப்பதினால் ஒன்பது இருபத்தி ஏழு. ஒருவேளை இருபத்தி ஏழாம் இரவுதான் லைலத்துல் கத்ர் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வசனங்களின் மூலமாக சைக்கிரையாக சுட்டிக்காட்டி இருக்கலாம். இருக்குமல்ல, இப்படித்தான் இல்ல, நம்ம எப்பவுமே சொல்லியிருக்கோம், குர்ஆனுடைய ஆயத்துகள் வசனங்களுக்கு யாரும் இதுதான் விளக்கம் என்று சொல்ல முடியாது. அப்படி சொன்னா அவன் மடப்பையன் அர்த்தம், முட்டா பையன் அர்த்தம். அப்படி சொல்லக்கூடாது. இப்படி இருக்கலாம், நாம அதை இப்படி விளங்குறோம், இப்படி இருக்கலாம் என்று சொல்லலாமே தவிர இப்படித்தான் என்று சொல்ல முடியாது. இப்படி இருக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையிலும் இருபத்தி ஏழாம் இரவை லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுவதற்குண்டான நாளாக அமைத்துக் கொள்கிறோம். ஒற்றைப்படையான இரவுகள் எல்லா இரவுகளிலேயும் லைலத்துல் கத்ர் தேடப்பட வேண்டியதுதான். இருபத்தி ஏழோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. அதுக்கு பின்னாடி ஒரு ஒற்றைப்படை இரவு இருக்கிறது இருபத்தி ஒன்பது. அதிலேயும் நாம் அதிகம் அதிகமாக அமல் செய்து அது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம் என்கிற அடிப்படையில் அதிலேயும் லைலத்துல் கத்ரை அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது வெறுமனே கூடி களைவதற்குண்டான நாள் அல்ல. அந்த நாளில் வெறுமனே ஒண்ணு சேர்றது, ஜாலியா இருக்கிறது, புது ட்ரெஸ் போடுறது, இல்ல அதையும் தாண்டி வீலிங் செய்யறது, பைக் ஓட்டுறது, இதுக்கெல்லாம் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு அமல் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை பெற்றுக் கொள்வதற்கும் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக் கொள்வதற்கும் அதில் செய்கிற ஒவ்வொரு அமலும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அமலாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்கிற அடிப்படையில் கண்ணீர் வடித்து துஆ செய்வதற்கும் உண்டான இரவு லைலத்துல் கத்ருடைய இரவே தவிர, அந்த நாள்ல சும்மா ஒண்ணு சேரணும், பள்ளியாசலுக்கு வரணும், மேல உட்கார்ந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்கணும், பள்ளியாசலுக்கு மாடியில உட்கார்ந்து, அல்லது முடிஞ்ச உடனே வெளியில போய் நின்று மொத்தமா நின்று அரட்டை அடிக்கணும், டீ குடிக்க போகணும், இதுக்கு லைலத்துல் கத்ர் அல்ல. அதுல யூஸ் பண்ணாம பிரயோஜனமான நிலைகளில் லைலத்துல் கத்ரை நாம் பயன்படுத்த வேண்டும். அது முடித்த பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்முடைய பள்ளியில் ரமலானுடைய மாதத்தில் தொழுகையிலேயே இருமுறை குர்ஆனை முடிக்கிற வாய்ப்பை, இருமுறை குர்ஆனை தொழுகையில் கேட்கிற வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நாளை இரவு குர்ஆனுடைய ஹத்முல் குர்ஆனாக தராவீகில் ஓதப்படுகிற குர்ஆனுடைய நிறைவு ஹத்முல் குர்ஆனுடைய பகுதியும் இருபத்தி ஏழு நாளை இரவு தராவீகில் நிறைவு செய்யப்படும். இருபத்தி ஒன்பதில் நாம கடைசி பத்தில் கியாமுல் லைலின் மூலமாக முழு குர்ஆனையும் முடிக்கிறோம். அதனுடைய நிலை இருபத்தி ஒன்பது அன்று இரவு லைல கியாமுல் லைலுடைய அந்த நிலையில் அந்த குர்ஆனுடைய ஹத்முல் குர்ஆனும் துஆவும் அதில் நடைபெறும். அதையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது முடிஞ்ச பின்னாடி பெருநா வந்துடும்.
என்ன பார்த்துருவோம், குறைய பார்த்துருவோம். குறைய பார்க்கும்போது ஒரு குழப்பம் வரும், அதை பத்தி அடிக்கடி பேச வேண்டியதில்லை. அதை ஓரம் கட்டி விட்டுட்டு எல்லோரும் எல்லாமும் எப்படி சேர்ந்து தொழுகை அந்த பெருநாளை கொண்டாட முடியுமோ அதுக்கு மாதிரியான கொண்டாட்டங்களை செய்ய வேண்டும். இந்த பெருநாள் ஒரு பொறுத்தவரை பெருநாளைக்கு புது ட்ரெஸ் போடணும், குளிக்கணும், ஒரு வழியாக வந்து இன்னொரு வழியாக போகணும், இதெல்லாமே நாம் ஒவ்வொரு வருடமும் கேட்டுக்கொண்டிருக்கிற அசரத்தே மறந்துட்டாலும் நம்ம ஞாபகப்படுத்துற விஷயங்கள். அதனால அதையும் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் அல்ல. புது ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு, அன்னைக்கு காலையில குளிச்சுட்டு வந்துருவோம். ஈதுல் ஃபித்ரை பொறுத்தவரை காலையிலேயே ஏதாவது ஒன்று சாப்பிட்டு விட்டு தொழுகைக்கு வருவது, ஈதுடைய தொழுகைக்கு வருவது சுன்னத். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுல் ஃபித்ருக்காக கிளம்பி வரும்போது, வீட்டிலிருந்து வரும்போது ஆஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்ராத்துகளை, பேரித்தம்பழங்களை சாப்பிடுவார்கள். லா யகுது யௌமல் ஃபித்ரி ஹத்தா யஅகுல தம்ராத்தின், நீங்கள் பேரித்தம்பழங்களை சாப்பிடாமல் ஈதுல் ஃபித்ருடைய தொழுகைக்கு செல்ல வேண்டாம். ஏதாவது சாப்பிடணும், அல்லது பேரித்தம்பழமாவது சாப்பிட்டு விட்டு உங்களுடைய ஈதுக்கு போங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதையும் யஅகுலுஹுன்ன வித்ரா, ஒற்றைப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுவாங்க. ஒரு பேரிச்சம்பழம் மூணு அஞ்சு அப்படி ஒற்றைப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு ஈதுல் ஃபித்ருக்காக போவார்கள். அதுவும் ஒரு சுன்னத்தான நடைமுறை. இந்த இதை பொறுத்தவரை, இந்த ரமலானுடைய பெருநாளை பொறுத்தவரை இது ஈதுல் ஃபித்ர். இந்த ஈதுல் ஃபித்ரில் சதக்கத்துல் ஃபித்ர் என்கிற ஒரு கடமையும் இருக்கிறது. நம்ம ஜக்காத்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், இதை ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லுவாங்க. இந்த சதக்கத்துல் ஃபித்ர் ஜக்காத்துக்கு தகுதியானவங்களை கூட ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த ஃபித்ராவுக்கு ஃபித்ரா கடமையாக கூடியவர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் ஜக்காத்தை கொடுப்பவர்கள் நிறைந்திருப்பார்கள், ஜக்காத்தை பெறுபவர்களுக்கு ஆள் இருக்காது. தேடி கண்டுபிடிக்கணும் ஜக்காத்தை யாருக்கு தகுதி உள்ளது. இப்ப ஜக்காத்தை கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கு. இப்ப அதையும் தாண்டி இந்த ஜக்காத்துல் ஃபித்ர்ல என்ன அப்படின்னா, யாருக்கு கடமை யாருக்கு கொடுக்கணும், இதுதான் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது. யாருக்கு கடமை என்றால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சொல்லின்படி அன்றைய நாளில், ஃபித்ருடைய நாளில், பெருநாள் அன்று இவன் யாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும், மனைவி, பிள்ளைங்க, அத்தா அம்மா இருந்தா அவங்க, இவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலியா இருக்காங்க, இவர் தான் சம்பாதிச்சு போடுறாரு அப்படின்னா அவர்களுக்குண்டான ஒரு நாள் தேவை, ஒரு நாள் தேவைக்கு என்ன செலவு பண்ணுவாரோ அந்த செலவு, அந்த பெருநாள் அன்னைக்கு உண்டான செலவு, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதோ, அவங்களுக்கு அன்னைக்கு பிரியாணி ஆக்கி போடுறதோ, அதெல்லாம் அன்னைக்கு நைட்டு சாப்பாடு எல்லாமே, இதெல்லாம் போக ஒரு மூணு பேர் இருக்காங்க, இவரு, மனைவி, புள்ள. கிட்டத்தட்ட இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு குடும்பம். இந்த மூணு பேர் தான், அத்தா அம்மா தனியா இருக்காங்க, அத்தா அம்மா தனியா சம்பாதிக்கிறாங்க, அத்தா சம்பாதிக்கிறாரு, அவர் கொடுத்துக்கிறாருன்னா அதெல்லாம் கணக்குல எடுக்க வேண்டியது இல்லை. இவர் இவருடைய மனைவி, இவருடைய புள்ளை என்றால் மூணு பேருக்குண்டான சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதற்கு இவருக்கு வாய்ப்பு இருந்தால், வசதி இருந்தால் இவர் சதக்கத்துல் ஃபித்ர் வாங்கக்கூடாது, கொடுக்கிறது கடமை.
ஒரு நாளைக்கு உண்டான தேவை, ஈதுல் ஃபித்ருடைய பெருநாளைக்குண்டான ஒரு நாள் தேவை முழுக்க, காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் உண்டான ஒரு நாள் தேவை. மதியம் சாப்பாடுற பிரியாணி சாப்பிடுறதோட பெருநா முடியாது, நைட்டு வரைக்கும் பெருநா இருக்கும், நைட்டு வரைக்கும் பெருநா இருக்கும். அதனால அந்த ஒரு நாள் முழுக்க அவர்களுக்கு ஆகக்கூடிய செலவு, செலவீனம் போக இவர்கிட்ட எக்ஸ்ட்ரா பணம் இருக்கு, இதை சதகத்துல் ஃபித்ரா கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா அவர் மீது கடமை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை இவருக்கு செலவு செய்ய வேண்டிய அவர்களுடைய ஒரு நாள் செலவு போக எக்ஸ்ட்ரா உள்ளது கொடுக்கிற அளவுக்கு இருந்தா போதாது. ஜகாத்து கடமையாவதற்குண்டான நிசாபு, அதாவது அறுநூத்தி பன்னெண்டரை வெள்ளியினுடைய நிசாபுடைய அளவு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய். நாற்பதாயிரம் ரூபாய்க்குண்டான பணமோ அல்லது பொருளோ அவரிடத்தில் இருந்தாதான் அவர் ஜகாத்துல் ஃபித்ரு கொடுக்கணும், சதகத்துல் ஃபித்ரு கொடுக்கணும். இதுல ஒரே ஒரு வித்தியாசம், ஜகாத்துல வெறும் தங்க நகை, வெள்ளி அல்லது வியாபார பொருள், இந்த மூணு மட்டும் தான் கணக்கு வைப்போம். இப்ப இந்த சதகத்துல் ஃபித்ருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கணக்கு போடும்போது வீட்டில் உள்ள அதிகபட்சமான பொருட்களையும் சேர்த்து கணக்குல கொண்டு வரணும். டிவின்னு வச்சுக்கோமே உதாரணத்துக்கு, டிவி அவசிய பொருளா அனாவசிய பொருளா? கண்டிப்பாக அனாவசிய பொருள், அது அவசிய பொருள் அல்ல, அதை கணக்குல வைக்கணும். ஆஹ் வீட்டுல வந்து ரெண்டு பைக் இருக்கு, ஒருத்தர் வச்சிருக்கிறாங்க. ஒரு பைக்கு அவசியமானது, இன்னொரு பைக்கு அனாவசியமானது. தேவையில்லாம ரெண்டு கார் இருக்கு. சரி, அவங்க எல்லாம் கண்டிப்பா சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பாங்க. கொடுக்காதவங்களை பொறுத்தவரை இந்த கணக்கு எடுக்கும் போது அதிகப்படியான பொருள் அப்படிங்கிறது சட்டி பொட்டியை கூட, வெள்ளி நமக்கு கிஃப்ட் வந்திருக்கு, இதுல வந்து அடுக்கி வச்சிருக்கிறோம், அந்த பொருளை கணக்குல எடுக்கணும். தேவையில்லாத பெரும் பெரும் சட்டிகள் இருக்கும் வீட்டுல, ஏதாவது விசேஷத்துக்கு மட்டும் யூஸ் பண்ற சட்டி, அந்த சட்டிகள்லாம் கணக்கு வைக்கணும். இதெல்லாம் சேர்ந்து நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தாலே இவர் கொடுப்பது கடமையாயிடும், இவர் சதகத்துல் ஃபித்ர வாங்கக்கூடாது. நான் அடிக்கடி சொல்றதுதான், இவைகள் எல்லாமே நாம முன்வந்து செய்ய வேண்டியதே தவிர மார்க்கம் சொல்லிடுச்சு, கடமையாக்கிடுச்சு, வேற வழி இல்லை என்று கொடுக்க கூடாது. அந்த அடிப்படையில் கடமையாகாதவர் கூட சதகத்துல் ஃபித்ர் அவரு வாங்கலாம். இந்த நிலைமையில் உள்ளவர் வாங்கித்தான் ஆகணுமா? அவர் தன்னுடைய பேணுதலுக்காக எனக்கு யாரும் சதகத்துல் ஃபித்ர் தர வேண்டாம் என்று சொல்லுகிற உரிமை சதகத்துல் ஃபித்ர் வாங்குறவருக்கும் உண்டு. அப்படின்னா கொடுக்கறதுக்கு எப்படியெல்லாம் யோசிக்கணும், எந்த வழியில கொடுக்கலாம்னா யோசிக்கணுமே தவிர எந்த வழியில கொடுக்காம இருக்கலாங்கிறது காரணம் தேடக்கூடாது. ஷாஃபி இமாமை பொறுத்தவரை அன்றைய மதிப்பின்படி உண்டான கோதுமை அல்லது அரிசி கிரயம் கொடுக்க கூடாது, காசு கொடுக்க கூடாது, பொருளாதான் கொடுக்கணும். கோதுமை அல்லது நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவு அரிசி ரெண்டு கிலோ நானூறு கிராம் ஒரு ஆளுக்கு, ரெண்டரை கிலோ என்று வச்சுக்கலாம், தப்பில்லை. அதிகப்படியா எவ்வளவு கொடுக்கலாம், குறைக்க வேண்டாம்.
அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பொறுத்தவரை ஒரு கிலோ அறுநூத்தி முப்பத்தி மூணு, எழுநூறுன்னு வச்சுக்கோமே, ஒன்னே முக்கால் கிலோ கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது, ஒன்னே முக்கால் கிலோ கிட்டத்தட்ட உண்டான கோதுமை அல்லது அதுக்குண்டான கிரயம், கோதுமை அல்லது அதற்குண்டான கிரயம், அதற்குண்டான கிரயமாக ஜமாஅத்துல் உலமா தொண்ணூறு ரூபாய் என்று நிர்ணயிச்சிருக்கு. நூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்டா இருக்கும். கொடுத்துட்டு பத்து ரூபா திருப்பி தாங்க நான் கேட்க முடியும். நூறு ரூபான்னு வச்சுக்கோ, ஒரு ஆளுக்கு நூறு ரூபா. இப்ப சதக்கத்துல் ஃபித்ரை பொறுத்தவரை ஒரு நூறு ரூபா ஒரு ஆளுக்கு கடமையாகிறது. இதை நாம கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணுங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். சதக்கத்துல் ஃபித்ர் யாரு இந்த அளவுக்கு கூட அந்த இப்போ சாதாரணமா ஏழைகள்னு எடுத்துக்கோங்களேன், இப்ப வெளியில எல்லாம் வர்றாங்கல்ல, அது தேவை இந்த தேவைன்னு, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில எந்த மாசம் எப்படி இருக்குமோ தெரியாது, ரமலான் மாசம் பரக்கத்தா இருக்கும். ரமலான் மாசத்துல அன்னைக்கு பெருநா அன்னைக்கு ஒண்ணுமில்லாமலா இருக்காங்க. அல்லாஹ் பெருநா அன்னைக்கு அவங்க ஆயிரம் பேருக்கு சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு தயாராயிடுறாங்க. ஆனா இந்த மாசத்திலையும் கூட சிலர் இருக்கிறாங்க, வெறும் குடிசையில வெளியில கூட வர முடியாம அங்கேயே இருந்து அங்கேயே சோறாக்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு எவ்வளவு பேரு தன்னுடைய பிள்ளைகளினால் கைவிடப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, விதவைகள் இருக்காங்க. வெளியில சொல்ல முடியாத தன்னுடைய கஷ்டத்தை வெளியில போய் கையேந்தாத எவ்வளவு மக்கள் இருக்காங்க. அவங்கள தேடி கொண்டு போய் கொடுப்பதுதான் சதக்கத்துல் ஃபித்ருடைய உயர்வான சதக்கா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் சொல்றாங்க. ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸக்காத்துல் ஃபித்ர் துஹுரத்தன் லிஸ்ஸாயிம். இது என்ன செய்யும் அப்படின்னா நம்ம நோன்பில் ஏற்பட்ட குறைகளை போக்கும். மினல் லக்வி வர் ரஃப்து, ஏதாவது தேவையில்லாம பேசியிருப்போம் செஞ்சிருப்போம், இதை போக்கும். வத்துஅமத்தன் லில் மசாக்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவாக அமையும். இதை தொழுகைக்கு முன்பாக கொடுக்கணும். யாருக்காகெல்லாம் கொடுக்கணும், இது ஒரு பாயிண்ட் இருக்கு. யாருக்கு? ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை கொடுக்க அகுனூஹும் அனி தவாஃபி ஃபி ஹாதல் யௌம், இந்த நாளில் கூட ஏழைகளை கையேந்த வைக்காமல் இருப்பதற்காக சதகத்துல் ஃபித்ர் கொடுங்க. பெருநாள் அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, பாய் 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 நிக்க கூடாது, நிக்க வைக்க கூடாது, வைக்காத நிலைமையை உருவாக்குங்க. இன்னைக்கும் சிரமப்படுறவங்க சாப்பாடு கூட பிரியாணி கூட சாப்பிட முடியல, அவங்கள தேடி கண்டுபிடித்து கொண்டு போய் கொடுக்கணுமே தவிர, இயக்கங்கள் கேட்டாங்க, அவங்க கேட்டாங்க, இவங்க கேட்டாங்க, அவங்க கையில கொடுத்தோமா நம்ம வேலை முடிஞ்சது. அவங்க அந்த பணத்தை வாங்கி என்ன செஞ்சுக்கிறாங்க, தான் கூட இருக்கிறவங்க தன்னுடைய அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரொம்ப இஹ்லாசாலாம் இருக்கிறது இல்லை. அப்ப அதனால அதை தவிர்த்து நம்முடைய கைகளால் நாமே கொடுப்பது சிறப்பு. யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை ஈதினுடைய பெருநாளினுடைய பிறை பார்த்ததில் இருந்து பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக கொடுக்கணும். மக்ரிப்ல இருந்து. உதாரணத்துக்கு இப்போ திங்கள் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை பெற பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை மகரிப்ல பிறை பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை கூட பெருநாள் கொண்டாடுற கூட்டம் இருக்கும், அதெல்லாம் ஓரம் கட்டிடணும். செவ்வாய்க்கிழமை பெற பார்க்கணும். பெற தெரிஞ்சா புதன்கிழமை பெருநா, பெற தெரியலன்னா வியாழக்கிழமை பெருநா. பெற தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த தெரிஞ்ச மகரிப் நேரத்துல இருந்து ஈது தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி சதகா சதகத்துல் ஃபித்ர் கொடுத்துடணும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பொறுத்தவரை சிறந்த நேரம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி, மகரிப்ல இருந்து இல்ல, மறுநாள் பெருநாளுடைய ஃபஜ்ர்ல இருந்து தொழுகைக்கு முன்பாக கொடுக்கப்படணும். சரி, அந்த நேரத்துல நாமளே பிஸியா இருப்போம். கறி வாங்க போகணும், மதிய காலை இதுக்கு பிரியாணிக்கு, அதுக்கே போய் பெரிய கியூ நிக்க வேண்டியது இருக்கு. ஒரு மணி நேரம் நின்றாதான் கறியே கிடைக்குது. இப்ப காலையில நம்ம ஃபித்ராவை தூக்கிட்டு அரிசியை தூக்கிட்டு யாருக்கு கொடுக்கறதுன்னு தேடி போய்கிட்டு இருந்தா கறி மிஸ் ஆயிடும், இப்ப பிரியாணி மிஸ் ஆயிடும். இது மாதிரி பிரச்சனைகள் நமக்கு இருக்கு அப்படின்னா முன்கூட்டியே அதுக்கு தகுந்தவர்கள் நமக்கு அடையாளம் தெரியுது, இவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க என்பது நமக்கு தெரிஞ்சா பிறை பார்ப்பதற்கு முன்பே, ஈதுடைய பிறை பார்க்கிறதுக்கு முன்னாடியே சதக்கத்துல் ஃபித்ர முன்கூட்டி கொடுப்பதும் கூடும். எல்லா இமாம்கள்ட்டையும் கூடும், யார்கிட்டயுமே இதுல கருத்து வேறுபாடுகள் இல்லை. ஆனா ஈதுல் ஃபித்ருடைய சதக்கத்துல் ஃபித்ரு கொடுக்கறதே எதுக்குன்னா பெருநா அன்னைக்கு அவங்க சாப்பிட்டு நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்கு தான். அப்ப நம்ம முன்னாடியே கொடுத்து முன்னாடியே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க, பெருநா அன்னைக்கு இல்லைன்ற நிலைமை இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கணும். அதனால தான் பெருநாளைக்கு நெருக்கமான ஒன்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரமதான் ஆரம்பிச்சதுல இருந்து ஃபித்ராவை கொடுத்து கதையை முடிச்சுட்டு அப்பா நல்லா நிம்மதியா போச்சு அப்படின்னு நினைக்க கூடாது. ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வரைக்கும் அதை தாமதப்படுத்தி கடைசி நேரத்துல சதகத்துல் ஃபித்ர கொடுக்கணும். யாருக்காக வேண்டி எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகள் முதற்கொண்டு. சில பேர் இப்படி விளங்கி வச்சிருக்காங்க, நோன்பு வச்சவங்களுக்கு தான் சதகத்துல் ஃபித்ரு, நோன்பு வைக்கலன்னா நோன்பு வைக்கலங்கிறதுக்கு தான் முதல்ல அரிசி கொடுக்கணும். வயசான ஒருத்தர் இருக்கிறாரு, அதனால நோன்பே வைக்க முடியல அப்படின்னா நோன்பு வைக்காததுக்கே அவர் ஃபிதியா கொடுக்கணும், அரிசி கொடுக்க வேண்டியது இருக்கு. இப்ப நோன்பு தான் வைக்கலையே, அப்ப அவர் எதுக்கு சதகத்துல் ஃபித்ர்? அப்படி இல்லை, சதகத்துல் ஃபித்ர் எதுக்குன்னா பெருநா அன்னைக்கு நீங்க ஹயாத்தா இருந்தா சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். ஹயாத்தா இருந்தா, அது குழந்தைகள் உட்பட. நம்மளுடைய கைப்புள்ள இருக்கும்ல வீட்டுல, கைப்புள்ளைக்கு கூட சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணும், கடமை. யார் கொடுக்கணும்? அத்தா கொடுக்கணும். அந்த புள்ள மேல கடமையாகாது, அத்தா மேல கடமையாகும். அவர் அந்த குழந்தைக்காக கொடுக்கணும். அப்ப இதுல நாம கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ஈதுகாக்கு போறதுக்கு முன்னாடி, பெருநாளைக்கு பெருநாள் தொழுகையை தொழுவதற்கு முன்னாடி சதகத்துல் ஃபித்ர் கொடுத்து முடிச்சிடணும். அது வரைக்கும் ஒருத்தர் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கல, தாமதப்படுத்திட்டார், அவருக்கு நான் வாய்ப்பு அமையல, அன்னைக்கு காலையிலையும் அது இது வெளியில போயிட்டாரு, கொடுக்கல, தொழுகை டைம் ஆச்சு, தொழுகைக்கு வந்தாகணும், நேரம் வந்தாரு தொழுதுட்டார். இப்ப என்ன பண்றது அப்படின்னா தொழுகைக்கு பின்பாவது அதை கொடுக்கணும். ஆனால் அது சதகத்துல் ஃபித்ருடைய நன்மையை தராது, சாதாரண சதக்காவினுடைய நன்மையை தரும். தர்மம் செஞ்சா என்ன நன்மையோ அந்த நன்மையைத்தான் தருமே தவிர, ஆனா சதகத்துல் ஃபித்ருடைய கடமை நீங்கிடும்.
சதகத்துல் ஃபித்ர் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாமே தவிர அதுக்குண்டான முழு நன்மை அவருக்கு கிடைச்சிருக்குமானா அவருக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. முன்கூட்டியே சதகத்துல் ஃபித்ர் அவர் அந்த ஈது தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக சதகத்துல் ஃபித்ரை கொடுப்பது அவசியமானது. தகுதியானவர்களை கண்டு அவர்களுடைய இடம் போய் கொடுப்பது சதகத்துல் ஃபித்ரில் உசிதமானது, முக்கியமானது. இப்போ இந்த இரண்டு இஃப்திலாஃப் இருக்குல்ல, ஒரு சின்ன விஷயம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறை பார்த்த நேரத்துல இருந்து சதகத்துல் ஃபித்ர் கடமையாயிடுது அப்படிங்கிறாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுபுஹில் இருந்து தான் கடமையாகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆஹ் ஒரு குழந்தை இஷாவுக்கு பிறக்குதுன்னு வச்சுக்கோ, செவ்வாய்க்கிழமை தானே நம்ம பிற பார்க்கிறோம். செவ்வாய்க்கிழமை மகரிப்ல பிற பார்த்துட்டோம், செவ்வாய்க்கிழமை மகரிப்ல பிற பார்த்தாச்சு. இஷாவுக்கு பிறகு பிற பார்த்த பிறகு குழந்தை ஒண்ணு பிறக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஒருத்தவங்களுக்கு சுகப்பிரசவமோ ஆபரேஷனோ எப்படியோ ஒரு குழந்தை பிறந்துருது, சந்தோஷம் தாங்க முடியல, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த புள்ளைக்கு சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணுமா? ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பொறுத்தவரை தேவையில்லை. ஏன்னா உரூபு ஷம்ஸ்ல பெற பார்க்கும் போது குழந்தை இல்லை, பெற பார்த்த பிறகுதான் குழந்தை பிறந்திருக்கு. சரி, கொடுத்தா தப்பா? தப்பே கிடையாது, சந்தோஷமா கொடுக்கலாம், எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், மார்க்கம் கையை பிடிச்சி இழுக்கவே இல்லை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பொறுத்தவரை கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்? மறுநாள் காலையில ஃபஜ்ர் உதயமாகும் போது புள்ள இருக்கு. சரி, ஒருத்தர் மகரிபுக்கு பின்னாடி மௌத்தா போயிட்டார். அல்லாஹ் பாதுகாக்கட்டும், எல்லாத்துக்கும் நீண்ட ஆயுளை தருவானாக, பயப்பட வேணாம். ரமதான் மாசத்துல அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவான், கண்டிப்பா பெருநாள் கொண்டாடுவோம், புது ட்ரெஸ் எல்லாம் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஆயுச தரட்டும். மகரிபுக்கு பின்னாடி உருபு ஷம்ஸ் பெருநா புறைய பார்த்துட்டோம். புறைய பார்த்த பின்னாடி ஒருத்தர் ஒருத்தருடைய வஃபாத் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா இறந்தவருக்காக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். ஏன்? மகரிப்ல அவர் உயிரோட இருந்தார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொடுக்க தேவையில்லையே, சுபுஹ்ல அவர் உயிரோட இல்லை. இந்த இஃப்திலாஃபினால ஏற்படக்கூடிய பலன் இவ்வளவுதானே தவிர இதை தாண்டி சதக்கா என்பது, தர்மம் என்பது, அது ஜகாத்தாக இருந்தாலும் சரி, ஜகாத்துல் ஃபித்ராக இருந்தாலும் சரி, இவைகள் எல்லாமே நாம முன் வந்து கொடுக்கக்கூடியது. இது இதை தாண்டி இன்னொரு அமல் இருக்கிறது நம்ம செய்ய வேண்டியது அடுத்த ஜும்மாவுக்கு முன்னாடி. அது என்னன்னா, ரமலானுக்கு பிறகு ஈது தொழுகைக்கு பிறகு உண்டான ஷவ்வால் மாதத்துல ஆறு நோன்புகள் நோக்கக்கூடிய வழமை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சுன்னத்தாக்கி இருக்கிறார்கள். இப்படி சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒன்றுக்கு பத்தாக தரக்கூடியவன், அல்லாஹ் ஒண்ணுக்கு பத்தா தரக்கூடியவன். முப்பது நாள் நோன்பு வச்சா முன்னூறு நோன்பு வச்ச மாதிரி, முன்னூறு நாள் நோன்பு வச்ச மாதிரி ஒண்ணுக்கு பத்தா கிடைச்சிருது. மொத்தம் முன்னூத்தி அறுபது நோன்பு அப்படின்னா அறுபது நாட்கள் என்றால் அந்த ஆறு நோன்பு வச்சுட்டா வருஷம் முழுக்க நோன்பு வச்சா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். அது என்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும்? பெருநா அன்னைக்கு கண்டிப்பா நோன்பு வைக்கிறது ஹராம், நோன்பு வைக்க கூடாது. அன்னைக்கு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுநாளிலிருந்து ஆறு நோன்பு தொடங்கிடும். மறுநாளிலிருந்து இப்ப செவ்வாய்க்கிழமை பெற பார்த்துட்டா புதன்கிழமை பெருநா, வியாழக்கிழமையில இருந்து ஆறு நோன்பு தொடங்கும். இந்த அமல்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட காலங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய அமல்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவைகள் அனைத்திலும் சரியாக கவனம் செலுத்தி அனைத்தையும் நல்லமல்களாக ஆக்கி அதனுடைய முழு நன்மையை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.